Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து வாழைப்பழம் போட்டு நம்ம கோதுமை மாவு போட்டு தேங்காய் போட்டு ஒரு தோசை, நல்லா இனிப்பு தோசை தான். பசங்கள்லாம் வீட்டில் இருக்கிறாங்க, நல்லா மழையும் பெய்யுது. அதனால் நல்லா சுட சுட ஒரு தோசை மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீட்டில் வாழைப்பழம் இருந்தால் வேஸ்ட் பண்ணிடுவேனா, இதே மாதிரி செஞ்சு கொடுத்தா அந்த தோசை வந்து அவ்வளோ சாஃப்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கோதுமை மாவும் கொஞ்சம் மைதா மாவு போட்டுட்டு இந்த இப்போ தோசை செய்ய போகிறோம். நல்லா குட்டி குட்டி தோசை சூப்பராக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து நான் மூணு வாழைப்பழம் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த வாழைப்பழத்தை இதில் உரிச்சு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கனிஞ்ச வாழைப்பழம் சேர்த்துக்கோங்க. சேர்த்தா தான் இந்த ரெசிபிக்கு சூப்பராக இருக்கும். இப்போ மூணு வாழைப்பழத்தை முறித்து சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க மூணு வாழைப்பழம் எடுத்து போட்டாச்சு பாருங்க. இதை நீங்கள் கட் பண்ணி சேர்த்தாலும் பரவாயில்ல, இந்த மிக்சி ஜாரில் நம்ம மிக்சியில் சேர்த்தோம்னா நம்ம வந்து கையில் வச்சு பிணையிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் இது மாதிரி சேர்த்து நம்ம ஒரே இதை எல்லாமே அரைச்சிட்டு வந்துட்டோம்னா நமக்கு தோசை ஊற்றுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் வந்து இப்போ ரெண்டே ரெண்டு ஏலக்காய் நான் வந்து தட்டி வச்சுருக்கிறேன். நல்லா தட்டி வச்ச ஏலக்காய் ரெண்டு. இதில் கொஞ்சம் சோடாப்பும் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை மொதல் ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடலாம். இந்த வாழைப்பழத்தை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். வாழைப்பழமும் ஏலக்காயும் போட்டு அடித்தா அவ்வளோ ஒரு மனம். இப்படி அடி அடிச்சிடணும், நம்ம பிணைய முடியாது, திப்பி திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் இப்படி அடிச்சிடலாம். இப்போ வந்து இதில் என்னென்ன சேர்க்க போகிறோன்னு பார்த்துடலாம். இதில் ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு போட்டுக்கோங்க. நல்லா இனிப்பாக இருந்தால் சூப்பராக இருக்கும். இங்கே கோதுமை மாவு வந்து நான் இரநூறு கிராம் கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். கோதுமை மாவும் சேர்த்துடலாம். இப்போ இங்கே மைதா மாவு ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மைதா மாவு இதில் சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றி இதை அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, ஏன்னா தண்ணி சேர்த்தா நமக்கு சீக்கிரம் அரை விட்டுரும். அதனால் தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இதை நல்லா நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ இந்த மாதிரி வச்சுன்னு இல்லாட்டி தெரிச்சிடும் எல்லா பக்கமும். இப்போ பாருங்கள், நமக்கு எப்படி அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை நம்ம பிசைஞ்சோம்னா கட்டி கட்டியாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி மிக்சி ஜாரில் எல்லாமே சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் நம்ம எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அடுத்து தேங்காய் துருவல் மட்டும்தான் நம்ம சேர்க்க போகிறோம். இதை அப்படியே இந்த பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிடலாம். மாற்றிட்டு நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி இதே பதம் போதும்னா நீங்கள் அதோட விட்டுருங்க. இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும்னா சேர்த்துக்கோங்க. நான் மிக்சி ஜாரை அடி அலசி கொஞ்சமாக தண்ணி சேர்ப்பேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு எந்த அளவுக்கு மாவு ரெடி பண்ணிட்டேன் பாருங்கள். டக்குன்னு ஒரு அஞ்சே நிமிஷம் இந்த எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அஞ்சே நிமிஷத்தில் பசங்க ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுத்துக்கலாம். காலையில் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்து சாயங்காலம் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் இதை செஞ்சு கொடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குது டேஸ்ட். ஏன்னா வாழைப்பழம் போட்டிருக்கிறதுனால அந்த கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். நான் கொஞ்சமாக மைதா மாவு ஏன் சேர்த்தேன்னா அப்போ தான் அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் கொஞ்சமாக மைதா மாவு சேர்த்துருக்குறேன். இப்போ நமக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக நம்ம இதில் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. எவ்வளோக்கு தேங்காய் துருவல் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம இதை சேர்த்துட்டு இப்போ நல்லா பிசைஞ்சு கொடுத்துடலாம். நல்லா பிசைஞ்சு இப்படி கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு நம்ம ஃபே அடுப்பில் வந்து தோசைக்கல் வச்சிடலாம். தோசைக்கல் வச்சு நல்லா தோசைக்கல் ஹீட்டாகும், நம்ம ஊற்றி விட்டுறலாம். சூப்பராக இருக்கும் இந்த கே கேக்கு கேக்குன்ற பார்த்திங்கன்னா தோசை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இனிப்பு தோசை வந்து பசங்களுக்கு வந்து நல்லா மழை பெய்யும் போது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அடுப்பில் கல் வச்சிடலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது. நான் இந்த பக்கம் வந்து தோசைக்கல் வச்சுருக்கிறேன். இந்த பக்கம் வந்து நான் குட்டி குட்டி தோசைக்கல் வச்சுருக்கேன். இதில் எப்படி ஊற்றி காட்டலாம், அதில் எப்படி ஊற்றலான்னு பார்த்துடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பசங்க வந்து உண்மையிலே ஒரு மழை நல்ல பேல மழை பெஞ்சிட்டு இருக்குது. பசங்களும் லீவில் வீட்டில் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லா இருக்கும். அந்த சாப்பிட்றதுக்கு அவ்வளோ தேங்காய் போட்டிருக்கோம், ஏலக்காய் போட்டிருக்கோம், கோதுமை மாவு, சர்க்கரை எல்லாமே நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க, இதுக்கு உங்களுக்கு எந்த இப்போ முந்திரி பருப்பு பாதாம் பருப்புன்னாலும் இதில் உடச்சி சேர்த்துக்கலாம். நான் எதுவுமே சேர்க்கல. இப்போ கொஞ்சமாக நம்ம எண்ணெய், நான் வந்து தே இது நல்லெண்ணெய் சேர்க்குறேன். நீங்கள் வந்து நெய்யில் சேர்த்தாலும் சொல்லுங்கள், நல்லெண்ணெயில் சேர்க்குறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் நல்லெண்ணெயில இது செய்கிறேன், மணமாகவும் இருக்கும் பிள்ளைங்களுக்கு கொடுக்குறதுக்கு. இப்போ நல்லா எண்ணெய் காயவும் இந்த மாதிரி நம்ம எடுத்து ஊற்றிடலாம். நல்லா எல்லாமே ரெடியாக இருக்கு பாருங்க. இது ரொம்ப நேரம் ஒரு பத்து நிமிஷம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம நமக்கு ஊறணும்னு அவசியம் இல்லை. நம்ம அடுத்து நம்ம செஞ்சு வச்ச சோறுக்கு நம்ம எடுத்து ஊற்றிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இந்த மாதிரி செஞ்சு விட்ருங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணாலும் தண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு தண்ணி இந்த அளவுக்கு போதும். இப்படி இருந்தால் தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்காது, டேஸ்ட் கம்மியாயிரும். இப்போ அதை நல்லா வேகட்டும். இதுக்கு மேலே கொஞ்சமாக நம்ம வந்து தேங்காய் துருவல் சேர்க்க போகிறோம். இதுக்கு மேலே லைட்டாக தேங்காய் துருவல் சேருங்க. நம்ம ஒரு தேங்காய் போலி சாப்பிட்றது மாதிரி ஒரு டேஸ்ட் வரும். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க பசங்களுக்கு. இப்போ கொஞ்சமாக தேங்காய் துருவல் மேலே மேலே லைட்டாக போட்டுக்கலாம். இது நல்லா வேகட்டும். சிம்மில் வச்சே வேக விடுங்க, ஆனில் வச்சா கருகிரும். இப்போ அதே மாதிரி இந்த பக்கமும் நம்ம தோசைக்கல் வச்சுருக்கோம். இதில் நான் எப்படி ஊற்றுறேன்னு பாருங்கள். இதுலேயும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டு நம்ம ஒரு ஒரு கரண்டி எடுத்து ஊற்றணும். அவ்வளோதான். இதில் கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். சிம்மில் வச்சே வேக விடுங்க. அவ்வளோதான். இந்த தோசைக்கல் இல்லை நம்ம எப்படி செய்யணும்னு பயப்பட வேண்டாம். நம்ம இதிலே குட்டி குட்டியாக செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் திருப்பி சேர்த்துக்கலாம். இப்போ வாங்க நம்ம தோசை இப்போ பார்த்துடலாம். நல்லா இனிப்பு சுட சுட நல்லா இனிப்பு அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா பசங்க சூப்பராக சாப்பிடுவாங்க. இப்போ மெதுவாக திருப்பி சேர்த்துக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறப்ப அதை விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க வந்து. கருகு விடாமல் எடுத்துடணும். இதுலேயும் கொஞ்சம் மேட்டாப்பில் நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் லைட்டாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டோம்னா அந்த நல்லெண்ணெயிலே வேகும். திருப்பி திருப்பி போட்டு வேக விடணும். அதே மாதிரி இந்த பக்கமும் கொஞ்சம் மேட்டாப்பில் நல்லெண்ணெய் சேர்த்து திருப்பி விட்டுறலாம். சூப்பராக வேகட்டும். சிம்மில் வச்சே வேக விடுங்க. கொஞ்சம் அடுப்பில் நான் கூட்டி வைக்க அது லைட்டாக மேலே கருப்பாயிருச்சு. சிம்மில் வச்சே வேக விடுங்க, நல்லா வேகட்டும். இப்போ வாங்க இப்போ எடுத்துடலாம். நல்லா பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு பாருங்க. நல்லா சூடாக சாப்பிட்டா நல்லா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா தேங்காய் போட்டதுனால அந்த மணத்தோட சூப்பராக இருக்கும். இந்த பக்கம் பாருங்கள், நல்லா பெரட்டி விட்டு நல்லா பெரட்டி பெரட்டி வேக விட்டுருக்கேன். நல்லா திருப்பி திருப்பி வேக விட்டுருணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எடுத்துடலாம்.
நல்லா சாஃப்டாக இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இன்னொரு பேட்ச் ஊற்றிடலாம். எண்ணெய் ஊற்றி இப்படி ஊற்றுறப்ப நல்லா சுட சுட சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆறு நாளுமே ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சு சாப்பிடலாம். மறுநாள் ரெண்டு நாள் வரைக்கும் சாப்பிட்லாம். நம்ம தேங்காய் சேர்த்துருக்கனால ஒரு நாளைக்கு தான் வச்சு சாப்பிட முடியும். மறுநாள் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதுக்கு ரெண்டு மூணு நாள் வச்சு சாப்பிட முடியாது. ரொம்ப டேஸ்ட்டாக சுட சுட இது மாதிரி செஞ்சு கலந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா பசங்க கேட்குற நேரம் நம்ம ஊற்றி கொடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். நல்லா சூடாகவும் நல்லா இனிப்பாகவும் நல்லா மழை பெய்யிறப்ப இந்த மாதிரி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதுக்கு மேலே கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். போலி சாப்பிட்ற டேஸ்ட் அப்படியே இருக்குதுல்ல. நம்ம தேங்காய் போலி இந்த மாதிரி இனிப்பு போலி செஞ்சு சாப்பிட்றோம் பாருங்கள். அந்த தேங்காய் நம்ம சேர்த்து செய்கிறதுனால நம்ம இனிப்பு போலி சாப்பிட்ற டேஸ்ட் இருக்கும். இப்போ இதில் லைட்டாக நல்லெண்ணெய் சேர்த்துடலாம். நல்லெண்ணெய் சேருங்க, நல்லா வாசமாக இருக்கும். நல்லெண்ணெய் பிடிக்காதவங்க வந்து நெய் சேர்த்துக்கோங்க. இது கேரளாவிலலாம் செய்கிறப்ப இது கேரளா டிஷ் சூப்பராக இருக்கும். இது வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்வாங்க. அது இந்த தேங்காவுக்கும் இந்த தேங்காய் எண்ணெய்க்கு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக மணமாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்கிறப்ப வந்து சூப்பராக இருக்கும். இது கேரளாவிலாம் அது ஸ்பெஷல். இந்த இந்த டிஷ் வந்து எங்கள் அண்ணி வந்து செய்வாங்க. எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அண்ணி கேரளா தான், அவங்க வந்து செய்வாங்க. சூப்பராக இருக்கும். இது இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. நாங்களாம் நல்லா சாப்பிடுவோம். சரி, இது நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இப்போ திருப்பி சேர்த்துக்கலாம். சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இப்போ இப்போ மெதுவாக எடுத்து திருப்பி சேர்த்துக்கலாம். நல்லா எங்கள் ஊரில் சரியான மழை ஃப்ரெண்ட்ஸ். யார் யார் ஊரில் மழை பெய்யுதுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எங்கள் ஊரில் நேற்று சரியான தண்ணி, இந்த வீதியிலேயே அவ்வளோ தண்ணி போச்சு. நம்ம வீடியோவில் வரும் பாருங்கள், அவ்வளோ மழை, சூப்பர் மழை பெஞ்சிட்டு இருக்குது. பசங்க பசங்கெல்லாம் சேஃபாக பார்த்துக்கோங்க, நீங்களும் சேஃபாக இருங்க. எவ்வளோக்கு எவ்வளோ வெயில் அடிச்சுச்சோ அந்த அளவுக்கு மழை பெஞ்சிட்டு இருக்குது. இப்போ வாங்க இந்த மாதிரி செஞ்சுட்டு இதை எடுத்து சாப்பிட்டு பார்க்க எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க. நல்லா தேங்காய் வந்து நல்லா மொறு மொறுண்டு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கு பாருங்க. பிச்சு பார்க்குறேன் பாருங்க. அந்த வாழைப்பழம் ஒரு மணத்தோட சூப்பராக இருக்குது. இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். உண்மையிலே ஃப்ரெண்ட்ஸ் சொல்லவே முடியல, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. எனக்கு இந்த மாதிரி இனிப்பு ரெசிபினா ரொம்ப பிடிக்கும். எங்கள் பையனுக்கு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவான் பாருங்க. தம்பி சாப்பிட்டு பாருங்க
ம் நல்லா இருக்குமா.
எப்படி இருக்கு.
ம்.
அது சாப்பிட்ட தேங்காயோட எவ்வளோ சாப்பிட நல்லா இருக்கு பார்த்தீங்களா? இதே மாதிரி எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்து பசங்களுக்கு கொடுங்க. நல்லா இனிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு வேணா இன்னும் கொஞ்சம் இனிப்பு வேணா போட்டுக்கோங்க. இதில் வெல்லம் போட்டு செய்கிறது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வெல்லம் போட்டு ஒரு நான் செஞ்சு காட்டுறேன். அந்த வெல்லம் போட்டு செய்கிறது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக இப்போ நம்ம எடுத்துடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. நான் மாவு மீதி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு சாயந்தரமாக பசங்களுக்கு சுட்டு கொடுக்கலான்னு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி கண்டிப்பாக நீங்கள் வாழைப்பழம் இருந்தால் பசங்களுக்கு வாழைப்பழத்தோடு செஞ்சு, நான் மூணு வாழைப்பழம் சேர்த்தேன், நீங்கள் எத்தனை வாழைப்பழம் சேர்த்தாலுமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சாஃப்டாக நல்லா பசங்க சாப்பிட்றதுக்கு எதமாக சூப்பராக இருக்குது. இந்த மழைக்கு நல்லா இது மாதிரி ஒரு ரெண்டு சாப்பிட்டு ஒரு டம்ளர் டீ குடிச்சோம்னா வயிறு நல்லா ஃபில்லிங் ஆயிரும், சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் தொடர்ந்து இந்த மாதிரி ஸ்வீட் ரெசிபி கண்டிப்பாக நம்ம சேனலில் வரும் பாருங்க. நாளைக்கு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.